தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Sailogabala Trust அவர்கள் தொடர்ந்து இங்க கங்கா ஆரத்தியும் பௌர்ணமிக்கு அன்னதானமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 25 முடிஞ்சு 26வது முறையாக செய்ய போறாங்க. இப்போ இது காசி கங்கை கரையிலேருந்து பேசுறோம். கேதார் காட் அருகில் உள்ள சவுக்கி காட்லேருந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். காசி அப்படிங்கிறது சிவபெருமானுக்குடைய ஸ்தலம் அப்படின்னு சொன்னாலும் இங்க ஆட்சியில இருக்கிறது காலபைரவர் தான். சிவபெருமான் முக்கியமான ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள்ல காசியும் முக்கியமான ஒன்று. இது இப்போ கும்பமேளா காலம். கும்பமேளா அப்படிங்கிறது ஆழி காலத்தில் அமிர்தத்தை கடைகின்ற காலத்துல அதன் துளிகள் 5 இடத்துல விழுந்ததா ஐதீகம். ஒன்னு பிரயாக்ராஜ், ரெண்டாவது ஹரித்வார், மூணாவது உஜ்ஜயின், நாலாவது நாசிக், அஞ்சாவது கும்பகோணத்துல இருக்கிற மகாமக குளம். இதுல 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா அப்படின்னு கொண்டாடப்படுறது. நாசிக் கோதாவரி கரையிலும், உஜ்ஜயின் ஷிப்ரா கரையிலும், அலகாபாத்ல கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று சங்கமிக்கிற திரிவேணி சங்கமத்திலும், ஹரித்வார்ல கங்கை கரையிலும், கும்பகோணத்துல மகாமக குளத்திலும் நடைபெறும். இதெல்லாம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது. 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஹரித்வாரிலும் திரிவேணி சங்கமம் இருக்கிற பிரயாக்ராஜிலும் அர்த்த கும்பமேளா அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த கும்பமேளா 144 வருஷத்துக்கு ஒரு முறை பிரயாக்ராஜ்ல இருக்கிற திரிவேணி சங்கமத்துல மட்டும் கொண்டாடப்படுகிற ஒரு விஷயமாகும். இந்த நேரத்துல அந்த விழுந்த அமிர்த துளிகள் குறிப்பிட்ட அந்த காலத்துல அங்கு தோன்றுவதாகவும், அந்த இடத்துல நம்ம ஸ்நானம் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஆன்மீக பலத்தை நாம் பெறுவதாகவும் நம் முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்ப 2025 ஜனவரி 13ஆம் தேதி மகர சங்கராந்திலேருந்து இந்த கும்பமேளா ஆரம்பிச்சு பிப்ரவரி மாசம் 26ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு நிறைவு பெறுது. இந்த கும்பமேளா காலத்துல குறிப்பிட்ட 4 நாட்கள் சிறப்பானதாகவும் அன்னைக்கு ஸ்நானம் பண்றது ரொம்ப விசேஷமாகவும் கருதப்படுது.
அது ஜனவரி 13ஆம் தேதி மகர சங்கராந்தி, ஜனவரி 29ஆம் தேதி நம்ம இதுல சொல்லப்படுற தை அமாவாசை, அதாவது இங்க மௌனி அமாவாசைன்னு சொல்லுவாங்க அது. அடுத்தது பிப்ரவரி 3ஆம் தேதி வசந்த பஞ்சமி, அதுக்கு அடுத்தது பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி. இந்த நாட்கள்ல கோடிக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல ஸ்நானம் பண்ணுவாங்க. ஸ்நானம் பண்ணுகிற ஒவ்வொருவரும் அவருடைய குடும்பத்தாரும் இந்த ஆன்மீக பலத்தை பெற்று இறைவனுடைய அருளால் மென்மேலும் ஆன்மீக வாழ்க்கையில மேலும் பலம் பெறுவதற்கும் தன்னுடைய ஆன்மீக சாதனைகள்ல மேலோங்குவதற்கும் இல்லத்து அரசிகளாக இருப்பவர்கள் தங்கள் குடும்பத்தை காப்பதற்கான அனைத்து தெய்வ பலத்தை பெறுவதாகவும், குடும்பத்து ஆண்கள் அந்த குடும்பத்தையும் சந்ததியையும் காப்பதற்கு தேவையான அனைத்து வளங்களையும் பெறுவதாகவும் ஐதீகம். இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல ஸ்நானம் செய்ய முடியாதவங்க மற்ற நாள்ல ஸ்நானம் செய்யறதும் நல்லதுதான். இந்த குறிப்பிட்ட நாள்ல ஸ்நானம் செய்யும் பொழுது அந்த திதி, அந்த நட்சத்திரம் அதை பார்த்து இவங்க ஸ்நானம் செய்வாங்க. தென்னாட்டுக்கு ஒரு முறையும் வடநாட்டுக்கு ஒரு முறையுமா இருக்கு. ஆனா நம்மளுடைய கணக்குப்படி இப்ப இந்த தை அமாவாசைன்னு சொல்லப்படுற மௌனி அமாவாசை மிகவும் சிறப்பானதாக இருக்கு. அது இந்த அதாவது ஜனவரி மாசம் 28ஆம் தேதி இரவு 8 மணில இருந்து ஜனவரி மாசம் 29ஆம் தேதி மாலை நேரம் வரை ரொம்ப சிறப்பானதாகவும் 144 வருடத்திற்கு ஒரு முறையே இந்த நேரம் இங்க வருவதாகவும் குறிப்பிடுறாங்க. இந்த நேரத்துல வந்து ஸ்நானம் பண்ண முடியறவங்க ஸ்நானம் பண்ணலாம், அல்லது மற்றவங்க பிப்ரவரி 26ஆம் தேதிக்குள்ள என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வந்து ஸ்நானம் பண்ணலாம். இதற்கான ஏற்பாடுகளை உத்தரப்பிரதேச அரசாங்கம் மிக சிறப்பாக செய்திருக்கிறது. அங்கு வருபவர்கள் உணவுக்கோ தங்கும் இடத்திற்கோ எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு சிறப்பான ஏற்பாடுகள், ஏகப்பட்ட கழிவறைகள், ஏகப்பட்ட குடிநீர் வசதிகள் அனைத்தையும் அவங்க செஞ்சிருக்காங்க. இந்த நிகழ்வுல ஈரோடுல இருந்து வந்திருக்கிற இந்த அன்பர்கள் அவர்களுடைய பங்களிப்பையும் செய்திருக்காங்க. அவங்க தொடர்ந்து இங்க அன்னதானமும் ஆரத்தியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், வரும்பொழுது இப்போ கொஞ்சம் குளிர்காலமா இருக்கிறதுனால அதற்கு தேவையான உடைகளையும், இங்கே கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் நடைப்பதற்கும் தயாரா வரணும். இப்படி வரும்பொழுது அவர்கள் நல்ல ஒரு ஸ்நானத்தையும் இறை அனுபூதியையும் பெற்று நம் முன்னோர்கள் இறைவனுடைய ஆசி அனைத்தையும் பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள்வான். நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.